ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஆன்மீக வாழ்க்கையில் நாம் மேற்கொள்ளும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு பொருள் உண்டுங்க. குறிப்பா ஆலய வழிபாடுகள், பிரசாதங்கள் மற்றும் தினசரி நடைமுறைகள் குறித்த தெளிவான புரிதல் நமக்கு அவசியம். இங்க அம்மன் குங்கும பிரசாதம், திருநீறு மற்றும் சூரிய நமஸ்காரம் குறித்த சில ஆன்மீக விளக்கங்களை பார்க்கலாம். அம்மனை தரிசனம் பண்ணிட்டு நாம் பெறும் குங்கும பிரசாதம் வெறும் ஒரு பொருள் கிடையாதுங்க. அது நாம் அம்மனிடம் இருந்து மனமுருக வேண்டி பெற்ற அருளின் அடையாளம். இந்த குங்குமத்தை நெற்றியில் இட்டுக்கொண்ட பிறகு மீதமுள்ள பிரசாதத்தை கோயில் சுவர்களிலோ தரையிலோ வைப்பது என்பது நாம் அம்மனிடம் பெற்ற அந்த அருளை அங்கேயே விட்டுவிட்டு வருவதை போன்றதுங்க. எனவே மீதமுள்ள குங்கும பிரசாதத்தை ஒரு காகித துண்டில் பத்திரமாக வைத்துக்கொண்டு பின்னர் அதனை வீட்டில் பத்திரப்படுத்தணுங்க. இது அம்மனின் அருள் என்றும் நம்முடன் நிலைத்திருக்கும் என்பதற்கான ஒரு செயல் ரீதியான வெளிப்பாடு. இந்த பயிற்சி விபூதிக்கும் பொருந்துங்க. திருநீறு அல்லது விபூதி சிவபெருமானின் திருவுருவமாக பார்க்கப்படுது. திருநீற்றுக்கு லட்சுமி கடாட்சம் தரும் வல்லமை உண்டுங்க. அதாவது செல்வ செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஈர்க்கும் சக்தி திருநீற்றுக்கு உண்டு. வியாபாரம் செய்யும் நபர்கள் திருநீறு அணிந்து கொண்டு வியாபாரத்தை தொடங்கினால் லாபம் பெருகும் என்பது ஐதீகம். இது திருநீற்றின் நேர்மறை ஆற்றல் வியாபாரத்தில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை குறிக்குதுங்க. கோயிலுக்கு செல்லும் முன் குளிக்க முடியாம போனா பலருக்கும் குளிக்காமல் கோயிலுக்கு போகலாமா என்ற மனப்போராட்டம் ஏற்படும். அந்த மாதிரியான சூழ்நிலையில் உடலில் திருநீறு பூசிக்கொள்வது குளியலுக்கு ஒப்பானதுங்க. திருநீறு உடலை தூய்மைப்படுத்துவதோடு மனதையும் பக்திக்கு உகந்த நிலைக்கு கொண்டு வரும். எனவே திருநீறு அணிந்து கொண்டு கோயிலுக்கு செல்வது ஒரு சிறந்த ஆன்மீக பயிற்சிங்க. அதே மாதிரி சூரியன் உலகத்தின் ஜீவாதார சக்திங்க. அவரை வழிபடுவது மிகுந்த புண்ணியத்தை ஈட்டித்தரும். ஆனா சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு கால வரையறை உண்டுங்க. காலை ஏழு மணி வரை மட்டுமே சூரியனை நமஸ்காரம் பண்ணுவது உகந்தது. ஏழு மணிக்கு மேல் சூரியன் உக்கிரமாகி விடுவதால் அதன் பின்னர் பெரியவர்கள் சூரியனை நேரடியாக பார்த்து நமஸ்காரம் பண்ணுவதை தவிர்க்கணுங்க. இது சூரியனின் ஆற்றல் அதிகரிக்கும் போது அதை நாம் நேரடியாக எதிர்கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்பதை குறிக்குதுங்க. இந்த ஆன்மீக விளக்கங்களை மனதில் கொண்டு நாம் நமது வழிபாடுகளையும் தினசரி நடைமுறைகளையும் மேற்கொண்டால் இறைவனின் அருளை முழுமையாக பெற முடியுங்க. இது சம்பந்தமா உங்களுக்கு வேறு ஏதேனும் தகவல் வேண்டும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.